அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது டெஸ்ட் நம்பர் பதினைந்தில் ஏழாம் வகுப்பு பொது தமிழில் இயல் ஆறு வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம அப்லோட் பண்ண வீடியோக்களை இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த இயலை ஒரு முறை புத்தகத்தில் படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு டெஸ்ட்டு மாதிரி அட்டன் பண்ணுங்கள். அப்போ தான் வரவிருக்கிற எக்ஸாமுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, தேனரசன் பணியாற்றிய இதழ்கள் எது? தேனரசன் பணியாற்றிய இதழ்கள் எது? ஆன்சர் பாருங்க, வானம் பாடி அப்படிங்கிற இதழில் தேனரசன் அவர்கள் பணியாற்றியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி குயில் அப்படிங்கிற ஒரு இதழில் பணியாற்றியிருக்கிறாங்க. தென்றல் அப்படிங்கிற ஒரு இதழ் இதழ்லையும் <clears throat> வேலை செஞ்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வானம்பாடி, தென்றல், குயில் இந்த மூன்றுலையுமே அவங்க வேலை செஞ்சுருக்காங்க. இந்த ஆப்ஷனில் வானம்பாடி மட்டும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இரண்டாவது வினா, நம் பாடப்பகுதியில் உள்ள கவிதை டேஷ் நூலில் இருந்து எடுத்து தரப்பட்டிருக்கு. ஸோ இதுக்காக தான் ஒரு முறை புத்தகத்தை படிக்க சொல்கிறோம். ஏன்னா அந்த செய்யுள் அப்படியே நம்மளால் கொடுக்க முடியாது. ஓகேங்களா? அதனால தான் படிக்க சொல்கிறோம். என்ன பாட்டு அப்படின்னா கலை உலக பிரம்மாக்களே அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும் அந்த கவிதை. ஓகேங்களா? ஸோ இந்த செவன்த்தில் சிக்ஸ்த்து இயரில் பார்த்தீங்கன்னா இருக்கும், கலை உலக பிரம்மாக்களே வண்ணின் மண்ணின் வனப்புக்கு ஏற்ப புதிய அழகு சேர்ப்பவர்களே அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும். இந்த பாட்டு வந்து இந்த கவிதையை வந்து எந்த நூல்லேருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெய்து பழகிய மேகம் அப்படிங்கிற இந்த நூல்லேருந்து நமக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தேனரசன் அவர்கள் மண் வாசல், வெள்ளை ரோஜா அப்படிங்கிற நூல்களையும் எழுதியிருக்காங்க. மூன்றாவது வினா, குழந்தையின் சித்திரத்தை தேடினால் அதில் டேஷ் கவழ வேண்டும். குழந்தையின் சித்திரத்தை தேடினால் அதில் என்ன கவழ வேண்டும்? பால் மணம் கமழ. அடுத்த வினா, மயிலும் மானும் வனத்திற்கு டேஷ் தருகின்றன. மயிலும் மானும் வனத்திற்கு என்ன தருது அப்படின்னு பாக்குறீங்க. ஆன்சர் வனப்பு தருகின்றன. வனப்பு தருகின்றன. காளமேக புலவரின் இயற்பெயர் என்ன? காளமேக புலவரின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் வரதன். அடுத்த வினா, காளமேக புலவரின் நூல்கள் எது? காளமேக புலவரின் நூல்கள் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் என்ன? சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம் அப்படிங்கிறது தான் காளமேக புலவருடைய நூல்கள். ஓகேங்களா? அப்புறம் நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறார். திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை ஆல்ரெடி சொல்லிட்டோம். சித்திர மடல் அப்படிங்கிற நூல்கள்லாம் அவர் எழுதியிருக்கிறாரு. ஓகேங்களா?
அடுத்தது பாருங்க, காளமேக புலவரின் தனிப்பாடல்கள் டேஷ் நூலில் இடம்பெற்றுள்ளது. காளமேக புலவரோட தனிப்பாடல்கள் இருக்கும்ல, அதாவது ஒரு கோர்வையாக இல்லாமல் தனித்தனியாக ஒரு பாட்டு இருக்குது, அதெல்லாம் எங்கே எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனிப்பாடல் திரட்டு அப்படிங்கிற நூலில் இடம்பெற்றிருக்கு. அடுத்த வினா, வன்கீரை என்பதன் பொருள் என்ன? வன்கீரை என்பதன் பொருள் என்ன அப்படின்னா வளமான கீரை. அடுத்த வினா, இந்த பாடலில் கீரை எதனுடன் ஒப்பிடப்படுகிறது? ஸோ இந்த பாடல் என்னன்னு முதல்ல பார்க்கணும்ல, புரியுதுங்களா? ஏன்னா அதுக்கு தான் புத்தகத்தை படித்தா தான் பாடல் தெரியும், எல்லா பாடலையும் கொடுத்துக்கிட்டு இருக்க முடியாது கொஷினா. கட்டி அழிக்கையால் கால் மாறி பாய்கையால் வெட்டி மறுகின்ற மேன்மையால் முட்டை போய் மாறா திரும்புகையால் வன்கீரை பாத்தியுடன் ஏற பரியாகுமே அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கீரையை குதிரையோட ஒப்பிடுற மாதிரியான ஒரு பாடல். ஓகேங்களா? இதை கீரை எதனோட ஒப்பிடுறாங்க? குதிரையோட ஒப்பிடுறாங்க. ஓகே, அடுத்தது சித்தன்ன வாசலில் உள்ள ஓவியம் எது? கீழே கொடுத்துருக்கிறதுல சித்தன்ன வாசலில் உள்ள ஓவியம் அப்படின்னா உங்களுக்கு சுவர் ஓவியம். அடுத்த வினா, கலம்காரி ஓவியங்கள் வரையப்படும் இடங்கள் எது? கலம்காரி ஓவியங்கள் வரையப்படும் இடங்கள் அப்படின்னா தமிழகம் மற்றும் ஆந்திரா. தமிழகம் மற்றும் ஆந்திரா. அடுத்த வினா, ஐரோப்பிய கலை நுணுக்கத்துடன் இந்திய கலை மரபுகளை இணைத்து ஓவியங்களில் புதுமைகளை புகுத்தியவர் யார்? ஆன்சர் ராஜா ரவிவர்மா அவர்கள். அடுத்த வினா, புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் என்னும் வரிகள் இடம்பெற்றிருக்க நூல் நெடுநல் வாடை. நெடுநல் வாடை. நகைச்சுவை உணர்வு வெளிப்படுமாறு வரையப்படும் ஓவியம் எது? நகைச்சுவை உணர்வு வெளிப்படுமாறு வரையப்படும் ஓவியம் அப்படின்னா கேலி சித்திரம். கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவரின் சிலை டேஷ் டன் எடை கொண்டது. கன்னியாகுமரியில் இருக்க திருவள்ளுவர் சிலை எத்தனை டன் எடை கொண்டது அப்படின்னா ஏழாயிரம் டன் எடை கொண்டது. அடுத்த வினா, கீழ்திசை நூலகம் தற்போது அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் டேஷ் தளத்தில் இயங்கி வருகின்றது. கீழ்திசை நூலகம் தற்போது அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் எந்த தளத்தில் இயங்கி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் தளத்தில் இயங்கி வருது. அடுத்த வினா, வினைப்பகுதியுடன் தொழிற்பெயர் விகுதி சேர்ந்து வருவது என்ன? வினைப்பகுதியுடன் தொழிற்பெயர் விகுதி சேர்ந்து வருவது விகுதி பெற்ற தொழிற்பெயர் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த வினா, முதல்நிலை எவ்வகை மாற்றமும் பெறாமல் தொழில் தொழில் பெயராக அமைவது என்ன? ஆன்சர் முதல்நிலை தொழிற்பெயர். அடுத்த வினா, பின் வருவனவற்றுள் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் எது? பின் வருவனவற்றுள் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னா வீடு. அடுத்த வினா, டேஷ் தீமை உண்டாக்கும். எது தீமையை உண்டாக்கும் அப்படின்னா செய்ய தகுந்த செயல்களை செய்யாமல் இருப்பது தான் தீமையை உண்டாக்கும். அதாவது இப்போ படிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு படிச்சுக்கலாம், இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு படிச்சுக்கலாம்னு அசதியாக தூங்குறது, இல்லை விளையாட போகிறதோ, இல்லை செல் பார்க்குறதோ, ஸோ அதாவது செய்ய தகுந்த ஒரு செயலை செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னாலே அது தீமையில் தான் முடியும்.
அடுத்த வினா, காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள என்னும் திருக்குறள் இடம்பெற்றுள்ள அதிகாரம் என்ன? ஆன்சர் என்ன? சுற்றந்தாழால். ஓகேங்களா, சுற்றந்தாழால் அப்படிங்கிற அதிகாரம். அடுத்த வினா, தன் குடியை சிறந்த குடியாக செய்ய விரும்புவோர் இடம் டேஷ் இருக்கக்கூடாது. தன் குடியை சிறந்த குடியாக செய்ய விரும்புவோரிடம் டேஷ் இருக்கக்கூடாது அப்படின்னா சோம்பல் இருக்கக்கூடாது. சோம்பல் இருக்கக்கூடாது. ஆன்சர் பாருங்க. அடுத்து பாருங்க, எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் டேஷ் என்பது இழுக்கு. எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் அந்த விடுபட்ட அந்த குறள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணுவம் என்பது இழுக்கு. அடுத்த வினா, எண்ணும் எழுத்தும் வாழும் மக்களுக்கு டேஷ் போன்றவை. எண்ணும் எழுத்தும் வாழும் மக்களுக்கு கண் போன்றவை. அடுத்த வினா, தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு டேஷ் ஊறும் அறிவு. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு டேஷ் ஊறும் அறிவுங்கிறாங்க. ஆன்சர் கற்றனைத்து. கற்றனைத்து அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? ஸோ இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. நாளைக்கு வேறொரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.